முன்னாள் பிரதமர் VP சிங்கின் பிறந்த நாளுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் மரியாதை செலுத்துகிறார். முன்னாள் பிரதமர் VP சிங்கின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது படத்திற்கு மரியாதை செலுத்துகிறார் முதலமைச்சர். சென்னை காமராஜர் சாலையில் உள்ள VP சிங்கின் சிலைக்கு மலர் தூவி முதலமைச்சர் ஸ்டாலின் மரியாதை செலுத்தி வருகிறார். சென்னை காமராஜர் சாலையில் உள்ள VP சிங்கிற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி வருகிறார். முன்னாள் பிரதமர் VP சிங்கின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது சிலைக்கு முதலமைச்சர் மரியாதை செலுத்தினார். முன்னாள் பிரதமர் VP சிங்கின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது சிலைக்கு மரியாதை செலுத்தினார். சென்னை காமராஜர் சாலையில் உள்ள VP சிங்கின் சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார் முதலமைச்சர். முன்னாள் பிரதமர் VP சிங்கின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். முன்னாள் பிரதமர் VP சிங்கின் சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டிருக்கிறது. சென்னை காமராஜர் சாலையில் உள்ள VP சிங்கின் சிலைக்கு முதலமைச்சர் மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார்.